Welcome back to Jegavaishu Boutique. பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு vlog போடுறோம். ஸோ இந்த ஒரு சிங்கிள் கலர் saree கீழே கடுப்பா. ஸோ இந்த ஒரு saree பார்த்தீங்கன்னா வந்து நிறையா வந்து என்கொயரி இந்த ஒரு சாரீக்கு மட்டுமே வந்து லாஸ்ட் டைம் கேட்டவங்க எல்லாத்துக்குமே வந்து ஸ்டாக் அவுட் தான் சொல்லியிருந்தேன். இதில் மொத்தம் வந்து ஒரு 4-5 கலர் கொண்டு வந்திருந்தோம். அந்த 4-5 கலர் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கலர் தான் ஹிட் அடிக்கும். என்னோடதுல என்னன்னே தெரியாது, அது நான் எது கட்டணும் அந்த saree ரொம்ப பிடிச்சி போயிடும். அது என்ன ரீசன் எனக்கும் தெரியாது. எனக்கு நானும் சரி எனக்கு இந்த கலர் எனக்கு அடிக்கும்னு நினைக்கும், அப்படி எடுத்து கட்டுவேன். ஆனால் பார்த்தா அந்த saree தான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அப்படி வந்து வந்த saree தான் இது. நான் ஒரு டைம் கட்டியிருந்தேன். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ் வீட்டை வந்து முந்தியா உங்களுக்கு நான் வேணால் சைடில் உங்களுக்கு அந்த ஃபோட்டோ வைக்கிறேன். முந்தியா மாற்றிட்டேன். தனியாக ஒரு பிட் எடுத்து தைச்சி போட்டேங்க. Saree வேறு லெவலாக இருந்துச்சு saree. So இந்த ஒரு சாரீக்கு வந்து அவ்வளோ என்கொயரி. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட 1000 கிட்ட அந்த saree நான் சேல்ஸ் பண்ணியிருப்பேன். இப்போ திரும்பவும் நம்மக்கிட்ட வந்திருக்குங்க. அப்புறம் மைசூர் சில்க் saree அதுவும் அவைலபிள் ஆகிடுச்சு. இது வந்து 550 ப்ளஸ் ஷிப்பிங்கோட வரும். ஸோ இப்போ இந்த saree இப்போ ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். இதில் மொத்தம் வந்து 400 பீசஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ 400 பீசஸ் இருக்குது அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணாதீங்க. இந்த சாரீக்கு வந்து அவ்வளோ என்கொயரி இருக்குது. ஸோ இந்த saree உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு ஆஃபீஸ் வேர் அண்ட் ரெகுலர் வேர்க்குலையும் கட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு கட்டுறதுக்கு பூனம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு சாட்டின் மாடல் டிசைனில் வரும். நான் லாஸ்ட் எண்டில் வந்து உங்களுக்கு நான் ஃபுல் வியூ காட்டுறேன், சரிங்களா? ஸோ நம்பர் வந்து கீழே வந்து ஸ்க்ரோல் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். லைவ் கூட போட்டுட்டு தான் இருக்குங்க. லைவ் வந்து இனிமேல் நம்ம டெய்லி வந்து நம்ம 2 மணிக்கு நம்ம ஜெகாவைஷு பொட்டிக்கில் லைவ் வந்துடும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஸோ சப்போஸ் பார்க்க மிஸ் பண்ணவங்க திரும்பி வீடியோ வந்து ஷோ ஆகும், அப்போ பார்த்துக்கோங்க. இந்த ஃபேன் எதுக்குடா ஓடுது சாமி, ஒன்றுமே வரல, காற்றே வரல. லாஸ்ட் டைம் எல்லோரும் அக்கா பொட்டிக் எல்லாம் காட்டுங்க எல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் வேலை அதிகமாகிடுச்சு. ஸோ அதெல்லாம் நான் எடுக்க முடியறதில்ல. ஸோ கண்டிப்பாக ஃப்ரீ ஆகிட்டு கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் நான் கண்டிப்பாக காட்டுறேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தான் சொல்லிக்கணும். காலையிலேருந்து மனசு நல்லா இருந்துச்சு. இப்போ சடனாக இப்போ ஒரு மாதிரியே கஷ்டமாக இருக்குது. எல்லா நேரமும் சிரிக்கவும் முடியல, சந்தோஷப்படவும் முடியல, என்ன சொல்கிறது. ஸோ இந்த ஒரு saree எல்லாமே உங்களுக்கு சேம் ப்ரைஸ் தான், சரிங்களா? சேம் ப்ரைஸ்க்குள்ளான sarees தான் எல்லாமே. உங்களுக்கு பட்ஜெட்குள்ளே வரக்கூடிய sarees தான். இது எல்லாமே 550 தான். அதோட குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். அதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பூனம் sarees நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்காகவே கொண்டு வந்த sarees தான். கொஞ்சம் இப்படி பேக் போய்க்கப்பா. இன்னும் நிறையா இருக்குது, என்னால் அது முடியல, ஷோல்டர் பெயின் ஆகுது. ஸோ இப்போ வந்து ஒரு saree மட்டும் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன்.
உங்களுக்கு அந்த சாரியும் ஓப்பன் பண்ணுறேன், இந்த சாரியும் ஓப்பன் பண்ணுறேன். எல்லோ my favourite, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எல்லோ கலர். அது ஏன் பிடிக்கும்னு தெரியாது, பட் எனக்கு எல்லோ கலரில் தான் வண்டி கூட லாஸ்ட் டைம் பார்த்தேன். பார்த்தீங்கன்னா வண்டி வந்து எனக்கு அந்த கலரில் வந்து 4000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்டாங்க. டியோ வண்டிக்கு எல்லோ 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 கலருக்கு. இது சாரியோடைய ப்ளவுஸில் வந்துடும். சரிங்களா? 550 தான். இந்த மாடலே இப்படி தாங்க இருக்கும். சாரி டிசைன் பார்த்தீங்களா எப்படி கொடுத்துருக்காங்கன்னு நல்லா காட்டுப்பா உள்ளவா. இது வந்து ஒரு சாட்டின் மாடல், சாட்டின் மாடல் சாரீ. உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சியாகவே இருக்காதுங்க. சாரியோடைய ப்ளவுஸுங்க இது, பார்த்துக்கோங்க. இது வந்து சாரியோடைய ப்ளவுஸ் பிட்டு. எனக்கு கொஞ்சம் ஸ்வெட்டிங்காக இருக்குது, எனக்கு நல்லா இருக்கான்னு தெரியல, எப்படி இருக்குது? ஓகேவா? ஸோ உங்களுக்கு சிங்கிள் ஃபீட்டில் கூட உங்களுக்கு அந்தளவுக்கு டிரான்ஸ்பரன்சியாகவே இருக்காதுங்க. சாரீ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அதில் மொத்தம் வந்து எல்லா சாரியுமே ஒரே சேம் ப்ரைஸ் தான். சரிங்களா? ஸோ 550 தான். எது வேணாலும் சரி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து எல்லோ கலர். உங்களுக்கு பல்லு எல்லாமே சேமாக தான் இருக்கும். நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த இதை வந்து நீங்கள் சாரியோடைய பல்லு மாற்றிக்கோங்க. இந்த ஒரு கலரில் வந்து ஒரு ப்ளவுஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணி போடுங்க, சூப்பராக இருக்கும் சாரீ. உண்மையில் நான் அப்படி தான் நான் வந்து லாஸ்ட் டைம் அதை நான் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணி பார்த்தேன். சாரீ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன். ஸோ உங்களுக்கு எல்லோ கலர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம கருப்பாக இருக்கோம், கலராக இருக்கிறோம் அப்படிலாம் இல்லவே இல்லைங்க, எல்லாருக்கும் சூட் ஆகும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு கலர் சேம் தான், பட் கலர்ஸ் மட்டும் வேறு. இதுவும் 550 தான். இந்த மாடல் வந்து எப்படி இருக்குதுன்னா, உங்கள் சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கீழே மட்டும் உங்களுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே பாப்பா, இந்த சாரியோடைய இந்த கீழே மட்டும்தான் ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஃப்ளீட்ஸில் வரதுனால நீங்கள் நடக்கும்போது உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தனி லுக்காக இருக்கும் இந்த சாரீ. ஸோ இங்கே பார்த்துக்கோங்க, இதுதான் சாரியோடைய ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க. நான் சொன்னபடி தான் இதை நீங்கள் ப்ளவுஸாக இதை நீங்கள் முந்தியாக மாற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும். என்னுடைய இதில் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி பண்ணிக்கோங்க. இது வந்து சாரியோடைய ப்ளவுஸுங்க, சேம் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? சாரீ வந்து இப்படி தான் இருக்கும். நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது நான் பிளாக்குங்காட்டி உங்களுக்கு பிளாக் உள்ளே தெரியுது. சரிங்களா?
இது வந்து ப்ளவுஸ் பிட்டுங்க, ப்ளவுஸு சரிங்களா? இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாடல் பார்த்துக்கோங்க, இங்கே காட்டுப்பா. ஸோ உங்களுக்கு இப்படி தான் இருக்கும், உங்களுக்கு சேட்டின் மாடலில் தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு சாரியோடைய ப்ளவுஸ் சரிங்களா? உங்கள் சாரியோடைய ஃப்ளீட்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சேட்டின்லேயே உங்களுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி 550க்கான சாரீஸ்ங்க. வெயிட் பண்ணாமல் குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும், பக்கா குவாலிட்டி. ஸோ நீங்கள் எந்த வித ஒரு இதுவுமே இல்லை, நல்லா இருக்கும், குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். வெயிட் பண்ணாதீங்க. நம்பர் கீழே இருக்குது, நீங்கள் வாட்ஸ்அப் வந்துக்கலாம். இதில் மொத்தம் இப்போ 2 கலர் போட்டிருக்கேன்னா, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். அங்கே இருக்குது, ஒரே ஒரே நிமிஷம் வாங்க. சரி வரேன். ஆல்வேஸ் ரொம்ப ரொம்ப டாப்பில் போயிட்டு இருக்கக்கூடிய சாரீ தான் இது. உங்களுடைய ஃபேவரட், my favourite. So மொத்தம் இந்த கலரில் மொத்தம் 400 பீசஸ் கொண்டு வந்திருக்கேன். மொத்தம் 400 பீசஸ் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து நமக்கு சாரியோடைய ப்ளவுஸுங்க. இது ப்ளைன் ப்ளவுஸ், பட் இதை நீங்கள் முந்தியாக மாற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும் சாரீ. ஸோ என்னோடய சஜெக்ஷன் அவ்வளோதான் சொல்லுவேன். சாரீ எப்படிப்பா இருக்குது, நல்லா இருக்கா? இதில் சிங்கிள் கலர் தான் கொண்டு வந்திருக்கேன். பட் கலர்ஸில் வந்து ஒரு 1-2 பீஸ் தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. டிஃப்ரெண்ட் தெரியுதா? ஸோ இப்படி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஸ்வெட்டிங் ஆகுது. இதெல்லாம் தூக்கிட்டு உள்ளே கொண்டு போக முடியாதுங்க, உள்ளே தான் ஃபேன் இருக்குது. இது ஏன் ஓடுதுன்னு அதுக்கும் தெரியல, நான் ஏன் அதை போட்டேன்னு எனக்கும் தெரியல, அப்படி இருக்கு. ஸோ இதுதான் ஓகேங்களா. நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். இந்த சாரீ எல்லாமே ஜஸ்ட்டு 550 ஒன்லி. ஸோ வெயிட் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க மக்களே. இந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா அதே சேம் சாரீ தான். எங்கே இப்போ கத்திரிக்கோல் சிசர் வச்சேன், இந்த அங்கே தான் இருக்குது. இதுலேயும் சேம் சாரீ தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ எதுக்காக இந்த சிங்கிள் கலருக்கு ஏன் இவ்வளோ போட்டிருக்கேன் அப்படின்னா, இன்னுமே அதிகமாக தான் போட்டேங்க. இந்த கலர் இவ்வளோ தாங்க இருக்குது, 400 பீஸ் தான் இருக்குன்னு சொல்லிட்டான். அதனால தான் பத்தாததுக்கு மட்டும் தான் சரி எனக்கு ஓகே இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் பிங்க்கும் எல்லோவும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட்குள்ளே தான் இருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்துட்டு நீங்கள் டீச்சர்ஸ்க்கெலாம் வந்துட்டு நீங்கள் லைட் வெயிட்டாக கட்டணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக யூனிஃபார்ம் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அங்கே வேணால் ஃபேன் போட்டுக்கோங்க.
ஸோ இந்த saree தான். இது ஃபுல்லாகவே அதே சேம் saree தான். நாளைக்கு தான் ஃபுல்லாகவே கவுண்டிங் பண்ணணும். இன்னும் வந்துட்டே தான் இருக்கும். இந்த saree வந்து அவ்வளோ saree இருக்குது. நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த சாரீக்கு வந்து எப்போயுமே வந்து நான் ஒரு சிங்கிள் கலர் சாரீலாம் வந்துட்டு இவ்வளோ தூரம் நான் எடுக்கவே மாட்டேன். ஃபஸ்ட்டு எப்பயுமே ஒரு 30 சேலை தான் என்னுடைய பட்ஜெட் பார்த்திங்கன்னா. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் 30 தான் எடுப்பேன். அந்த 30 எப்படி போகுதுன்னு பார்ப்பேன். ஒரே நாளில் எனக்கு ஒரு 50 சேலை அதை எனக்கு வாண்டட் ஆயிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக 100 பீஸ் போடுவேன். அந்த 100 பீஸுமே எனக்கு திரும்ப திரும்ப எனக்கு அது முடிஞ்சு போச்சு அப்படின்னா திரும்ப 200 போடுவேன். அதுவும் போயிடுச்சுன்னா 1000. அது எனக்கு எவ்வளோ இருக்குது, எனக்கு அது வேணும் அப்படின்னு கேட்பேன். ஸோ அப்படி தான் வந்து லாஸ்ட் டைம் வந்து அந்த ஒரு மைசூர் சில்க் saree கிட்டத்தட்ட 2000 சாரீக்கு 2000க்கு மேலே தான் சேல் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் வருது, நாளைக்கு அதுவும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த சாரியும் வந்திருக்கு. நீங்கள் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், சரிங்களா? ஸோ நம்பர் கீழே தான் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you so much.